விஷச்சாராய விவகாரத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் மௌனம் காப்பது ஏன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் தற்காலிக அரசியல் ஆதாயத்திற்காக திமுக கூட்டணி கட்சிகளை EPS விமர்சிப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு ஐம்பதுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இழந்திருக்கின்றோம். இன்னும் பல பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத கட்சி கூட்டணி கட்சிகள். எவ்வளவு மரணம் ஏற்பட்டு போச்சு. இந்த congress கட்சி பார்த்தா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நான் கூட்டணியில் தொடருங்கிறான். அப்படின்னா என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம். மக்களை பற்றி கவலைப்படாத கூட்டணி கட்சிகள். கம்யூனிஸ்ட் கட்சி மேம்போக்கா பேசிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு சாவுக்கு காரணம் விடியா திமுக அரசாங்கம். குரல் கொடுக்கல. திருமாவளவன் கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் என்ன பயன்?
எல்லோருடைய ஒருமித்த குரலாகவும் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிற வகையில் வருகிற இருபத்தி நாலாம் தேதி சென்னையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்த அறிவிப்பு செய்திருக்கிறோம். தொடர்பு அரசியல் கட்சிகளுக்கு இருந்தாலும் கடுமையாக அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதிலே பாரபட்சம் கூடாது. எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இது போன்ற கள்ளச்சந்தை வியாபாரத்தோடு தொடர்புடையவர்கள், கள்ளச்சாராய வியாபாரத்தோடு தொடர்புடையவர்கள் அடையாளம் காணப்பட வேண்டும். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும், கடுமையாக தண்டிக்க வேண்டும்.